ஹலோ வீவர்ஸ், நான் RUSIYANA SAMAYAL பகுதியில் இன்று நாம் காணப்போவது மட்டன் குழம்பு வைப்பது எப்படி. முதலில் அரை கிலோ மட்டன், 100 பல்லாரி வெங்காயம், 150 கிராம் தக்காளி, இஞ்சி பூண்டு சேர்ந்தது 100 கிராம், ஜீரகம், கசகசா, தனியா சேர்ந்தது 100 கிராம். அதாவது ஜீரகத்தூள், கசகசா தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்ந்தது 100 கிராம். மிளகாய்த்தூள் 20 கிராம், பச்சை மிளகாய் 4, கொத்தமல்லி, புதினா 20 கிராம். முதலில் நன்றாக மட்டனை சுத்தம் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து நன்றாக சூடு வந்தவுடன் எண்ணெய் ஊற்றி, ஒரு 25 மில்லி எண்ணெய் ஊற்றி, கோல்டு வின்னர் ஆயில் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூடு வந்தோடனே பட்டை 2, கிராம்பு 2, ஏலக்காய் 2 போட்டு அது வெடித்ததும் அரிந்து வைத்த வெங்காயத்தை நீல வாகில் அரிந்து வைத்து விற்க வேண்டும். பல்லாரி வெங்காயத்தை நீல வாகில் அரிந்து வைத்து அந்த வெங்காயத்தை கடாயில் போட்டு நன்றாக வதக்க வேண்டும். அது கோல்டன் நிறத்தில் வந்தவுடன் அரைத்து வைத்த இஞ்சி பூண்டு விழுதை அதில் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நன்றாக வதங்கியவுடன் அதை பச்சை வாசனை போன பிற்பாடு அதோடு தக்காளி சின்ன சின்னதாக அரிந்து வைத்திருக்க வேண்டும். வெட்டி வைத்த தக்காளியை அதனுடன் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நன்றாக வதக்கி கொண்டு இருக்கும்போதே புதினா, மல்லி இதையும் அதனுடன் சேர்க்க வேண்டும். சேர்த்த பிறகு நன்றாக தக்காளி வதங்கியவுடன் அதோடு இஞ்சி நன்றாக தக்காளி வதங்கியவுடன் மஞ்சள் தூளை சேர்க்க வேண்டும். மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக வதங்கிய பிறகு மிளகாய் தூள் 20 கிராம் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நன்றாக வதக்கிய பிறகு கழுவி வைத்த மட்டனை எடுத்து அதில் போட்டு நன்றாக வதக்க வேண்டும். கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் கழித்து அதனுடன் சேர்த்து இந்த ஜீரகம், தனியா, கசகசா இதெல்லாம் சேர்த்து நன்றாக வதக்கி 1 கப் தயிர், அதாவது 100 மில்லி தயிரையும் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். வதக்கியவுடன் ஒரு லிட்டர் தண்ணீர் ஊற்றி கடாயில் உப்பு, நமக்கு சுவைக்கு தேவையான உப்பை போட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி கடாயை மூடிவிட வேண்டும். அரை மணி நேரம் கழித்து கறி வெந்தவுடன் அரை மணி நேரம் கழித்து ஒரு மூடி தேங்காய் அரைத்து அதில் சேர்க்க வேண்டும். சேர்த்த பிற்பாடு 2 கொதி விட்டவுடன் அடுப்பை அணைக்க வேண்டும். இப்பொழுது ருசியான கறி குழம்பு, மட்டன் குழம்பு ரெடி.